ஸ்ரீமத் பாகவதம். இது வரைக்கும் நம்ம கலி அவருடைய நடவடிக்கைகள் என்னென்னன்றதை பார்த்துட்டே வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி இந்த இதில் அர்ஜுனனுடைய புகழ் என்னன்றதை நம்ம பார்த்தோம்னா, அவருடைய ஆட்சியில் பசு வதத்தை பார்த்ததே கிடையாது. அது ஒரு பெரிய அதிர்ச்சியான ஒரு விஷயம். அத்தை பரீட்சித் மகாராஜ் நல்லா தாங்க முடியல அந்த அதிர்ச்சியான ஒரு நிகழ்வு. இருந்தாலும் இதில் ஒரு பெரிய ஒரு தூய்மையான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, கலிபுருஷன் பரீட்சித் மகாராஜ் பார்த்த உடனே தன்னுடைய அரசனுடைய உடையெல்லாம் கழித்து தன்கிட்ட சரணாகதி ஆகிறாரு. எதுக்குன்னு பார்த்தோன்னா, பரீட்சித் மகாராஜ் கிருஷ்ணனுடைய பிரதிநிதி. கிருஷ்ணனுடைய பிரதிநிதி கிட்ட வெல்ல முடியாதுன்றது கலிபுருஷனுக்கு தெரியும். அதனால் தன்னுடைய உடையெல்லாத்தையும் கழித்து சரணாகதி அடைகிறார். எதுக்காக அவருக்கு பரீட்சித் மகாராஜா பார்த்ததுமே இந்த பயத்தை ஏற்பட்டுச்சுன்னாக்கா, அவர் செஞ்சிட்டு இருந்த தவறு என்னன்றதை தான் உணர்ந்தார். அதனால் அதுதான் இப்போது தப்பு பண்ணி மன்னிப்பு கேட்டவங்கள தண்டிக்கக்கூடாது. ஆனால் அவரை தண்டிக்காமவும் இருக்க முடியாது. அது எதுக்குன்னா, அவர் வந்து அதர்மத்தின் நண்பன். அதனால் தன்னை தன்னுடைய நாட்டில் தங்கிறதுக்கு தகுதியே இல்லாதவன் சொல்லி நீக்கப்படுறார். அதுதான் க்ஷேத்திர மத்தியத்வம் அதர்ம பந்துஹு.
எதுக்கு அதர்ம பந்து? காளை தர்மத்தின் பிரதிநிதி. தர்மத்தின் பிரதிநிதி எதுக்காக, எப்படி பரீட்சித் மகாராஜ் அதை புரிஞ்சிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, காளையனுடைய நான்கு கால்களையும் உடை ஒரு காலில் நின்றுருக்கார். அதை விசாரணை பண்ணாமவே பரீட்சித் மகாராஜ் ஒரு விசாரணை குழியும் அமைக்காமல் உடனடியாக வாள் எடுக்கிறாரு கலிபுருஷனை தண்டிக்கிறதுக்காக. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணா குருக்ஷேத்திர போர் அது வந்து எதுக்காக அவர் ஏற்படுத்தினாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய ஒரு சுயேட்சைக்கான ஒரு அக்கறைக்காக கிடையாது. ராஜ்யத்தை ஆள்றவர் தர்மத்தையும் மக்களையும் நல்ல வளர்மையான ஒரு எந்த விதமான மோசடி, வஞ்சகம் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு சிறந்த ஒரு வல்லரசாக ஆள்றவருக்கா தகுதி உள்ளவரை மட்டும் தான் பிரதிநிதியாக இருக்கணும் அன்றது ஒரு ஒரே அக்கறையினால் பரீட்சித் மகாராஜ், யுதிஷ்டிரா இப்பேற்பட்டவரை ஒரு அரசனாக இருக்கணும் அன்றது கிருஷ்ணனுடைய ஆசை. இப்போது அதர்மத்தின் பிரதிநிதி அன்னு சொல்லி எதுக்கு கலிபுருஷனை இது பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, கலிபுருஷனுடைய உடைய இல்லத்தில் இந்த தவம், ஆஸ்டரிட்டி, அப்புறம் கருணை, மர்சி, தூயத்தவம், ட்ரூத்ஃபுல்னஸ், வாய்மை, இது நான்கும் இல்லாமல் போயிடும். ஸோ அப்படி போயிடுச்சுன்னா மக்கள் எல்லாருக்கும் துன்பம், ஒரு பீஸ்ஃபுல்லாக ஒரு நிம்மதி எதுவுமே இருக்காது.
இந்த four pillars of human life. இப்போது பிரபுபாதுடைய ஒரு இந்த ஆறாவது ஸ்கந்தத்தில் ஒரு இதுவாக அவர் தெரிவிக்க முன் வராரு. எப்படி இந்த லோவர்ஸ் வேறு உயிரினங்கள், இப்போது ஒரு சந்தையில் ஒரு மாடு, பசு மாடு போய் அங்கே இருக்கிற காய்கறிங்களெல்லாம் சாப்பிட்டுடுச்சுன்னா அதை தண்டிக்கப்படாது, விசாரணைன்ற இதுக்கும் இது பண்ண முடியாது. ஆனால் மனுஷனுடைய ஒரு செயலில் அதே ஒரு அந்த மார்க்கெட் பிளேசஸில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்தாலும் கூட அது வந்து தவறாயிடுது. எதுக்குன்னா அந்த அது திருட்டு, அதுக்காக ஒரு நடைமுறைகள், மனுஷன் வாழறதுக்காக எப்படி இருக்கணுன்ற ஒரு நூல்கள், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இதெல்லாம் வந்து ஹியூமன் மனுஷன் வாழ்க்கை, மனுஷனாக பிறந்தால் அவங்களுக்கு இருக்கப்பட்ட ஒரு கட்டளைகள். இப்போது தர்மத்தை வழங்குறவங்க ஒரு மெக்கானிக்கலாக ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் ஒரு இதோட ஒரு ஒரு பக்கத்தோட பார்வத்தோட தப்பு பண்ணதுமே தண்டனை இல்லை அந்த மாதிரி கிடையாது. தப்பு பண்ணவர் யார், தேச பாலா காத்ரா காலம், இதெல்லாத்தையும் பார்த்து தான் நீதி வழங்கணுமா வரும். பண் தப்பு பண்ணவர் யார், எந்த சூழ்நிலையில் அது பண்ண வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு, இதுங்கெல்லாம் பார்த்து அதுக்குரிய தண்டனையும் தான் கொடுக்க வேண்டியா வரும். அந்த இதில் கலிபுருஷன் என்னதான் சரணாகதி அடைந்திருந்தாலும் கூட தான் தெரிஞ்சே இந்த தப்பை பண்ணிகிட்ருக்கிறது. எதுக்குன்னா கலியினுடைய ஸ்வபாவமே இந்த உண்மை, இந்த ஃபோர் பில் பில்லர்ஸ் ஆஃப் தர்மம் அத்தை அழிக்கிறதே தான் ஒரே கலிபுருஷனுடைய செயலே. அதனால் அவரை நாட்டை விட்டு வெளியே நீக்கியே ஆகணும் என்ற ஒரு இதில் பரீட்சித் மகாராஜ் அவருக்கு அங்கே தங்கிறதுக்கான அனுமதி கிடையாது. ஏன்னா அவர் சரணாகதி அடைஞ்சிருக்காரு. அப்போது இந்த இதுங்களெல்லாம் நிலநாட்டணும் அன்றதை இதுக்கு பிரதிநிதிகள் எப்படி வாழ்ந்தா என்ன, அதை நிலநாட்டணுன்றதுக்கான அக்கறை தான் அரசனுக்கு எதுக்கு வந்திருக்கு பார்த்தீங்கன்னா, பிரதிநிதி இண்டிவிஜுவல் லைஃப்பில் யார் எப்படி இருந்தால் எப்படி போனால் என்ன, எனக்கு என்னன்ற மாதிரி கிடையாது. ஒழுக்கம் இருக்கணும். ஏன்னா அது தான் வந்து வாழ்க்கையின் ஒரு குறிக்கோள், கோல். நான் கிருஷ்ணனை உணர முடியும் என்ற ஒரு வாய்ப்பு, கிருஷ்ணனுடைய அனுபவத்தை அனுபவிக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு சிறந்த வாழ்க்கை மனுஷ வாழ்க்கை. அதை நம்ம பயன்படுத்துறதுக்காகவே நம்ம இந்த மனுஷனுடைய பிறவியை பயன்படுத்தணும். அதை துஷ்பிரயோகமாக பண்ண போனால் அது நாட்டுக்கும் தனி ஒருத்துக்கும் நல்லதில்லை, அந்த நாட்டுக்கும் நல்லதில்லை. அதனால் இப்போது இந்த மாதிரி ஒரு கெட்ட பழக்கங்கள், பேட் ஹேபிட்ஸ் அன்றது நம்மளுக்கு எப்படி தான் பழக்கம் ஆகுது அன்றதை இப்போது ரொம்ப ஒரு அதிர்ச்சியாக பிரபுபாதத்தை நம்மளுக்கு தெரிவிக்க முன்வராரு. பிறந்ததுமே குழந்த சிகரெட்டோட பொறுக்கிறதில்ல. அது நடைமுறையில் வளர்ந்ததுக்கப்புறம் அதனுடைய அந்த சூழ்நிலை, யார் கூட அது அசோசியேஷன்ஸ், பேட் ஹேபிட்ஸ் கல்டிவேட் ஆகுது, பயிற்சிக்கு உள்ளாகுது. ஸோ அதே மாதிரி நம்ம இந்த ஒழுக்க ரீதிங்களை கரைப்பிடிச்சா அந்த இந்த இந்த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், இந்த ஒழுக்கங்கள், அதங்களை நம்ம அந்த ஒழுக்கங்களை நம்ம கரைப்பிடிக்கும் போது நம்ம அந்த உயிர்நிலை ஒரு எலிவேட்டட் லைஃப் ஸ்டைலுக்கு நம்மளை கொண்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. அந்த இதில் இந்த பயிற்சி, ப்ராக்டிசஸ், இந்த பயிற்சி கிருஷ்ணா கான்ஷியஸ் இந்த இதில் ப எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இப்போ பகவான் பக்தி, இந்த ஹரிநாம ஸ்மரண, இந்த இதுங்களை கடைப்பிடிக்கும் போது ஹிருதயத்தில் இருக்கிற இந்த அழுக்குங்கள்லாம் வந்து நீங்கி போகுது. அதை பிரபுபாத ஒருத்தர் கேட்குறாரு, எப்படி இந்த ஹரிநாமம் உள்ளத்தில் இருக்கிற அந்த அழுக்கங்களெல்லாம் நீங்க முடியும் என்றதை அதை வேடிக்கையாகவே பிரபுபாத அதை தெரிவிக்கிறாரு. இப்போ யாராச்சும் ஒருத்தரை ஒரு முட்டாளுன்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு சொல்லு எப்படி தன்னுடைய உள்ளத்து வரைக்கும் அது ரீச் ஆகுதோ சேருது. அதே போல் இந்த நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது நமக்கு இருக்கிற அந்த கெட்டது பழக்கங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்மளால் நீக்க முடியும். அந்த வாழ்க்கைக்கு தேவையில்லாத இந்த அனுபவங்கள் இது வந்து ந நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த நகரத்துலேயும் சரி, நம்ம வீட்டிலையும் சரி, ஹிருதயத்துலேயும் சரி, பல்வகையான இந்த இதுங்கெல்லாம் வந்து இருக்குது. அதை வந்து நம்ம நம்மளை ஒரு இதுலேருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்கணுன்னா ஒரு கவச்சத்தை போல் நம்ம இந்த ஃபோர் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் என்ன இருக்கோ அதை வந்து ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம முன்னாகணும். அப்போது அதோட இந்த நாம சங்கீர்த்தனையும் சேர்ந்து இதாகும்போது கலியினுடைய இந்த அதர்ம செயல்களிலிருந்து நம்மளை நம்ம காப்பாற்றிக்க முடியும். அதே போல் இந்த பரீட்சித் மகாராஜ் எப்படி கலி புருஷனுடைய அந்த செயலுக்கு தன்னுடைய வாளால் எப் எப்படி அவரை தன்னுடைய ஆட் நகரத்துலேருந்து வெளியே ஏற்றினாரோ அவரை கொல்லலை. ஏன்னா அவர் சரணாகதி ஆனதால் கொல்லாமல் அவரை வெளியேற்றினார் தன்னுடைய வாளால். அதே போல் இந்த வைஷ்ணவருடைய குணம் என்ன, உயர்ந்த குணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மன்னிப்பு தன்மை. அது கூட ஒரு உயர்ந்த குணம். அதை கூட இதில் முக்கியமாக பரீட்சித் மகாராஜுடைய இந்த செயலில் நம்ம பார்க்கலாம். எப்படி அன்றத புராணங்களும் பல்வகையான உதாரணங்கள் கொண்டு அதை நம்மளுக்கு தெரிவிச்சிருக்கு. கம்சன் வசுதேவனுடைய ஏழு புதன்களையும் சிறு குழந்தைங்களையும் வதைச்சிருந்தாலும் கூட அதை சில காலங்கள் ஆன மேலே கம்சன் உணர்ந்தப்போ போய் மன்னிப்பு கேட்டப்போ வசுதேவனோட வசுதேவன் அத்தை ஒரு துளி கூட தன்னுடைய மனசில் எதுவுமே வச்சிக்காம மன்னிச்சார். அதே மாதிரி திரௌபதி அஸ்வத்தாமா திரௌபதியினுடைய அஞ்சு பசங்களையும் தூங்கிட்டு இருக்கும்போது கொன்றுறாரு. அத்தை தண்டிக்கிறதுக்காக அர்ஜுனா கைட்டால அஸ்வத்தாமனை திரௌபதி முன்னே கொண்டு வந்து நிறுத்தினப்போ திரௌபதி அழுந்துட்டு, இவனுங்க அஸ்வத்தாமனை தண்டிக்க வேண்டாம், நான் வந்து பு பிள்ளைங்களை இழ இழந்துட்டதால நான் இப்போ அந்த வலியோடு நான் இருக்கேன். நம்மளுடைய குருவனுடைய பத்னி கிருபி கூட இதே ஒரு வலிக்கு ஆளாகிறது வேண்டாம், இவனை மன்னிச்சிடலாம் சொல்லி திரௌபதி சொல்கிறான். அதே மாதிரி ஒரு பொறாம ஒரு என்வினஸில் அம்பரீஷ் மகாராஜனுடைய தபஸை பார்த்து துர்வாச முனி அம்பரீஷ் மகாராஜ கொல்றதுக்காக அசுரனை அமிச்சப்போ சுதர்சனை வந்து துர்வாச முனியை துரத்தும் போது துர்வாச முனி மூலோகத்துக்கும் பிரம்மா, சிவா, ஈவன் விஷ்ணு உடைய அடைக்கலத்தை தேடினாலும் கூட அதுக்கான வாய்ப்பில்லாத போது அப்போது விஷ்ணுருடைய ஒரு அந்த கைட் அவர் சொல்லப்படி அம்பரீஷ் மகாராஜ் கிட்டேயே வந்து அடைக்கலத்தை அடங்கும் போது அம்பரீஷ் மகாராஜ் நான் செஞ்ச ஏதாச்சும் புண்ணியம் தர்மம் ஏதாச்சும் இருந்தால் அதுங்கெல்லாமே துர்வாச முனியுடைய இந்த அவருடைய அந்த செயலிருந்து அவரை காப்பாற்றிக்கிறதுக்காக அது பயன்படுத்த போட்டோம் அப்படின்னு சொல்லி மன்னிக்கிற தன்மை. இந்த இதில் எப்படி பரீட்சித் மகாராஜ் கலியை மன்னிச்சாருன்றத வெவ்வேறு இந்த புராணங்களுடைய இதிலிருந்து கூட கண்டறியலாம்.
அதே சமயத்தில் இப்போது நம்மளுக்கும் இந்த ஒரு அனுபவம், பக்தியில் கிடைச்ச ஒரு அனுபவம், இது எல்லாத்தையுமே நம்ம பிறர்கிட்டையும் பங்கிட்டுக்கிறதுனால இப்போது வெளியில் இருக்கிறவங்க தன் ஒரு இன்றைக்கி இருக்கிற இந்த இந்த நூற்றாண்டு இப்போ இருக்கிற இந்த கலி இந்த இதில் வெளியாளுகள் எப்படி துன்பத்தை ஏற்பட்டுருக்காரு அன்றதை நம்மளால் காண முடியுது. அதனால் நம்மளுக்கும் இப்போ இருக்கிற ஒரு வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த புக் மராத்தான், இந்த பகவத்கீதா, பாகவதங்கள் இதுங்களை வந்து நம்ம அங்கே போய் கொண்டு சேர்க்கறதுனால அவங்களுடைய அந்த இல்லமும் சுத்தியாகுது. அதே போல் இந்த கலியினுடைய வாள் எப்படி ப பரீட்சித் மகாராஜுடைய அந்த வாள் எப்படி கலிபுருஷனை பயன்படுத்த வச்சோ, இந்த புக்ஸ் அந்த பரீட்சித் மகாராஜுடைய வாளை போல் அந்த கலியினுடைய நிகழ்வுகள் என்னென்ன இருக்கோ அதை நீங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையுது. இப்போது பிரபுபாத் கூட இந்த ஒரு ரொம்ப கவலையாக ஒரு விஷயத்தை தெரிவிச்சுக்கிறாரு. என்னென்னா, பொய்யும் வேறு சில இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் செய்திகளெல்லாம் நியூஸ் பேப்பர்ஸில் கேரி பண்ணிவிட்டு அது கொண்டு போய் விற்பனைக்குன்ட்டு எவ்ரிடே போயிட்டுருக்கு. அதை ஜனங்க வாங்கி படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம இந்த செய்தியை நம்ம இந்த புக்ஸ் பாகவதம் இதை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு போகும்போது இதை பற்றி தெரியாதவங்க ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி பார்க்குறாங்க, ஒரு அருவருப்போட. ஆனால் அந்த நியூஸ் பேப்பர்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸை கொண்டு போகிறவன் ஒரு உற்சாகத்தோடு போகிறான். ஆனால் நம்ம இந்த மாதிரி ஒரு செயலில் இறங்கும் போது நம்மளும் அதே போல் ஒரு உற்சாகத்தோட முன்ன போகணும். இது டிரான்ஸ்லேஷன், இது பர்பட் ஒரு வாட்டி படித்து பார்க்கலாம்.
மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு பொருளுரை மொழிபெயர்ப்பு பொருளுரை
பொருள் படிங்க அந்த மேலே இருக்குங்களே சின்னது அதான்.
மேலே வந்து மொழிபெயர்ப்பு மொழிபெயர்ப்பு பொருளுரை ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய்.
ஆ படிங்க.
இவ்வாறாக அரசர் கூறினார்: அர்ஜுனனின் பாரம்பரிய புகழை நாங்கள் பெற்றவர்கள். எனவே கும்பிய கரங்களுடன் நீ சரணாகதி அடைந்திருப்பதால் உன் உயிருக்காக நீ அஞ்ச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நீ அதர்மத்தின் நண்பனென்பதால் என்னுடைய இராஜ்யத்தில் நீ இருக்க முடியாது. பிரபு, மொழிபெயர்ப்பு பொருளுரை பொருளுரை படிக்கணுமா?
படிங்க. படிங்க. படிக்கணுமா? படிக்கணுமா?
பொருளுரை. எல்லா அதர்மங்களுக்கும் நண்பனான கலிபுருஷன் சரணாகதி அடைந்ததால் அவனை மன்னித்து விடலாம். ஆனால் எக்காரணத்தையும் கொண்டு மக்கள் நலத்தில் அக்கறை கொண்டுள்ள நாட்டின் எந்த பகுதியிலும் ஒரு பிரஜையாக அவன் வாழ அனுமதிக்க முடியாது. பாண்டவர்கள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் நம்பிக்கைக்கு பாத்திரமான அவரது பிரதிநிதியாக பிரதிநிதிகளாவார். குருக்ஷேத்திர யுத்தத்தை நடக்க செய்தவர் உண்மையில் கிருஷ்ணர்தான் என்றாலும் அதில் அவருக்கு அவருக்கு சுயநல ஆசை எதுவும் கிடையாது. யுதிஷ்டிர மகாராஜனை போன்றதொரு சிறிய அரசரும் பரீட்சித்து மகாராஜனை போன்ற அவரது வம்சத்தினரும் உலகை ஆள வேண்டும் என்று பகவான் விரும்பினார். எனவே பரீட்சித்து மகாராஜனை போன்ற பொறுப்புமிக்க ஓர் அரசரால் அதர்மத்தின் நண்பனை தமது ராஜ்யத்தில் செழிப்புற்ற விளங்க அனுமதிக்க முடியாது. அனுமதித்தால் அது பாண்டவர்களின் நற்புகழுக்கு இழுக்கை ஏற்படுத்தியதாகும். நாட்டில் உள்ள தீமையை ஒழிப்பதற்கு இதுதான் வழி, வேறு வழியில்லை. அதர்மத்தின் நண்பர்களை நாட்டிலிருந்து ஓட்டிவிட வேண்டும். இது நாட்டை நாட்டை தீ தீயிலிருந்து தீமையிலிருந்து காக்கும். ஹரே கிருஷ்ணா.
ஸோ ஏதாச்சும் கேள்வி இருந்தால் கேட்கலாம்.
ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய். கிரந்தராஜ் ஸ்ரீமத் பாகவதம் கி ஜெய்.